அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முஸ்லிம்கள் உலகில் அதிகமான நாடுகளில் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஈமான் உள்ளவர்களாக, அல்லாஹ்வுடைய அச்சமுள்ளவர்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் சிறுபான்மையினர் அல்ல, அவர்கள் சக்தி மிக்கவர்கள் என்ற உண்மையை நாம் மனதில் கொண்டு, எந்த நாட்டில் முஸ்லிம்கள் குறைந்த எண்ணிக்கையில் வாழ்கிறார்களோ அவர்கள் அந்த நாட்டில் சிறுபான்மையினர்கள் என்று நாம் சொல்லக்கூடாது. அவர்கள் அந்த நாட்டுடைய பிரஜைகள். அவர்களுக்கு அந்த நாட்டில் வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. அனைத்து சுதந்திரங்களையும் பெற்று வாழ வேண்டிய தகுதி அவர்களுக்கு இருக்கிறது. பூமி அல்லாவுக்கு சொந்தமானது, அடியார்களுக்கு சொந்தமானது அல்ல. அவர்கள் உலகில் எந்த திசையில் பிறந்தார்களோ, எந்த இடத்தில் பிறந்தார்களோ அந்த நாட்டில் அவர்கள் வாழ்வதற்குரிய உரிமையை இறைவன் வழங்கியிருக்கிறான். இந்த அடிப்படையில் சிறுபான்மைகளாக, அதாவது பேச்சு வழக்கில் நாங்கள் சொல்கிறோம், சிறுபான்மைகளாக அல்லது எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக அல்லது பலகீனப்பட்டவர்களாக உலகில் எந்த நாடுகளில் முஸ்லிம்கள் வாழ்கிறார்களோ அவர்கள் உள்ளச்சத்துடன் இருக்கும் காலமெல்லாம் அவர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான் என்ற உண்மையை மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு நல்ல ஆட்சியாளரை இறைவன் வணங்க வழங்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே அந்த முஸ்லிம்கள் பிரார்த்திப்பது அவருடைய கடமையாகும். எனவே தேர்தல் காலங்களில் குறிப்பாக முஸ்லிம்கள் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாளனை கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை பிரார்த்திக்க வேண்டும். அதற்கு பல வாசக அமைப்புகள் இருந்தாலும் இங்கு அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா. யா அல்லாஹ், எங்களுடைய விடயத்தில் உம்மை அஞ்சாத, எங்களுக்கு இரக்கம் காட்டாதவனை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே என்று அல்லாஹ்விடத்திலே முஸ்லிம்கள் பிரார்த்திக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை என்பது எம்மிடத்தில் சடங்காக இருக்கக்கூடாது. நாங்கள் இரவிலும் பகலிலும் பல கட்டங்களில் அதற்கென்று நேரம் ஒதுக்கி சில நிமிடங்களையாவது ஒவ்வொரு நாளும் பல தொழுகைகளுடைய கட்டங்களிலே, தொழுகைகளின் பிற்பாடு அல்லாஹ்விடத்திலே நாங்கள் அவனை புகழ்ந்து எங்களுடைய எண்ணங்களை ஓர்முகப்படுத்தி அல்லாஹுவையே நினைத்து இந்த சமூகத்துக்காக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது எங்களுடைய சமூக மார்க்க கடமை. அத்துவாவு சிலாஹுல் முஃமின், பிரார்த்தனை என்பது ஒரு விசுவாசியின் ஆயுதம் என்று ரஹ்மத்துல் லில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தார்களுக்கு அருளாக கருணையாக வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உலகத்துடைய ஒரு சிறந்த ஒரு அரசியல் தளபதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்காக இப்படியான போதனைகளை சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே இந்த அருமையான இந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம்கள் தங்களுடைய சமூக கடமையை பொறுப்பை விட்டு மறந்து விடாமல் நிதானமாக இறைவனிடத்திலே பிரார்த்தனை புரிந்து ஒரு நல்ல ஆட்சியாளரை வரவழைப்பதற்கு, உருவாக்குவதற்கு, தருவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்களாக. வாக்குரிமைகளை வீணாக்கக்கூடாது. நாங்கள் அதற்குரிய அமைப்பிலே எஜமானர்கள், முதலாளிமார்கள், பொறுப்பாளர்கள், அவர்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய வேலையாட்கள் அவர்கள் தேர்தலிலே வாக்களிக்க தகுதி படைத்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு விடுமுறை வழங்கி அதற்குரிய வசதிகளை, வாக்களிப்பதற்குரிய வசதிகளை செய்து கொடுத்து முஸ்லிம்களை பலமிக்கவர்களாக, முஸ்லிம்களுடைய வாக்கு ஒன்றிணையும் பொழுது நிச்சயமாக அது பாரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சக்தி மிக்கவர்களாக முஸ்லிம்கள் இருப்பதற்கு அவர்களுடைய வாக்குகள் மிக முக்கியமானவை என்பதை தனி மனிதனும் சமூகமும் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாக்குகளை வீணாக்காதீர்கள், ஆனால் பொய் வாக்குகள் நீங்கள் அளிக்காதீர்கள். மன் கஷனா ஃபலைஸ மின்னா, எங்களுக்கு யார் மோசடி செய்தானோ அவன் எங்களை சார்ந்தவன் அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மோசடி சமூகத்திலே இஸ்லாத்திலே வரவேற்கப்பட்டதல்ல. எனவேதான் எங்களுடைய மார்க்கத்துடைய தன்மானத்தையும் நாங்கள் பாதுகாத்து நாங்கள் நேர்மையான முறையிலே எங்களுடைய வாக்குகளை வீணடிக்காமல் பொய் வாக்குகளும் போடாமல் நாங்கள் இந்த தேர்தலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு தீய வார்த்தைகளை நாங்கள் பாவிக்கக்கூடாது, ஏசக்கூடாது, திட்டக்கூடாது, மற்றவர்களை பழி வாங்கக்கூடாது. வெற்றியோ தோல்வியோ அனைத்தையும் நாங்கள் பொறுமையாக எதிர்கொண்டு இந்த நாட்டுடைய பிரஜைகளாக ஒற்றுமையாக ஐக்கியத்துடன் நல்லிணக்கத்துடன் நாம் வாழ எல்லாம் வல்ல இறைவன் நாம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.